இன்ஃபெக்ஷன் தான். நம்ம சிக்கன் பாக்ஸு, மீசில்ஸு, தட்டம்மை நோய், இதே மாதிரி ஒரு நம்ம டிராப்லெட்னா நம்முடைய மூச்சு காற்றில் உள்ள அந்த நீர் துகள்கள் இருக்கு இல்லையா, அதன் மூலமாக பரவுறது தான். ஒரு தும்மல் போட்டால், அப்படி ஒரு தும்மல் போட்டிங்கன்னா கையை இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய நீர் துளிகள் இருக்கும், சின்ன சின்ன ஒரு டிராப்லெட்டுன்னு சொல்லுவோம். அதை கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா கண்ணாடியை பக்கத்தில் வச்சுட்டு ஒரு தும்மல் போடுங்க, அதில் தெரியும் சின்ன சின்ன டிராப்லெட். அதில் நூற்றுக்கணக்கான வைரஸ்கள் இருக்கும். அது முன்னால் ஒருவர் முன்னால் என்ன அந்த அம்மம் பாதிச்சவர் ஒருத்தர் இருமுனா நம்ம சுவாச காற்றில் உள்ளே போய் மூக்கில் படிஞ்சு அந்த கிருமி வளர்ந்து அப்படி தான் பரவுறது. எப்படி corona கிருமி பரவிச்சோ அதே மெத்தட் தான் இந்த வைரஸ் பரவுறதும். அதனால் அதுக்கான தடுப்பு முறைகள் என்னென்னா, வெளியில் போகிறவங்க எல்லாருமே மாஸ்க் போட்டிங்கன்னா கூட்டத்தில் புழங்கும்போது மாஸ்க் போட்டிருந்தாலே அதை வந்து ஈஸியாக தடுத்துடலாம். மற்றபடி ஒரு பாதிக்கப்பட்டவங்களை வந்து ஐசோலேட் பண்ணணும், தனிமைப்படுத்தி அவங்க மற்றவங்களுக்கு பரப்பாமல் பார்த்துக்கணும். இந்த ரெண்டு இருந்தாலே போதும். மற்றபடி வைரல் இன்ஃபெக்ஷன் எதுவாக இருந்தாலும் செல்ஃப் லிமிட்டிங் தான். அதுக்கு ஒன்றும் அந்த பயங்கர காய்ச்சல் அதிகமாச்சுன்னா காய்ச்சல் குறைக்க மருந்து போடலாம், வாமிட்டிங் இருந்ததுன்னா வாமிட்டிங் குறைக்க குளுக்கோஸ் போடலாம். இப்படி தான் ப்ரிவென்டிவாக சில ஆன்டிபயோட்டிக் வந்து செகண்டரி இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லி வைரஸ் வந்துட்டு போனாலே அந்த இடங்கள் மூச்சு குழாயெல்லாம் புண்ணாயிரும். அதில் வேறு கிருமிகளை வந்து தொற்றாத முறையில் ஆப்பர்ச்சுனிஸ்டிக் பத்தோஜன்னு சொல்லி அந்த ஒரு சந்தர்ப்பவாத கிருமிகள்லாம் உள்ளே வந்து அடுத்தால நுழைஞ்சி தொந்தரவு பண்ண நிமோனியா மாதிரி வியாதிகளை கொண்டு வராத முறைக்கு அந்த ப்ரொஃபைலாக்டிக் ஆன்டிபயோட்டிக் தான் போட முடியும். மற்றும் ஆன்டிவைரல் ஆன்டிபயோட்டிக் ஒரு சில வியாதிகளுக்கு இருக்குது, இதுக்கு அப்படி கண்டுபிடிக்கலை. ஒரு சப்போர்ட்டிவ் மெஷர் தான். தடுக்கும் முறைகள் வந்து corona வுக்கு நம்ம என்னெல்லாம் செய்து சொன்னாங்க, கையை கழுவ சொன்னாங்களா, வெளியில் போயிட்டு வந்தால் கையை கழுவ சொன்னாங்க, நம்ம வந்து மாஸ்க் போட சொன்னாங்க. இதுதான் முக்கியம். அதிலே 90% நம்ம தடுக்க முடியும்.